வணக்கண்ணா.
அண்ணா எந்த ஊர்லேருந்து வாங்கிண்ணே?
நான் மயிலாடுதுறையில் வரேன்.
அண்ணா உங்கள் பேருண்ணா?
பேர் ரஜினி.
சரி ஓகே. மொத்தம் எத்தனை மாடு வாங்கியிருக்கீங்கண்ணா?
ரெண்டு மாடு வாங்கியிருக்கேண்ணா.
ரெண்டு மாடு. ரெண்டுமே சினை மாடு தான் வாங்கியிருக்கீங்க அப்படிதானே?
சினை மாடு தான்.
வீட்டில் எத்தனை மாடு வச்சிருக்கீங்கண்ணா?
வீட்டில் மாடு இல்லை, ஃபஸ்ட் டைம் வாங்குறேன்.
ஃபர்ஸ்ட் டைம் மாடு வளர்க்க போறீங்க. சரி.
முன்னாடி வா வளர்த்துருந்தேன், இப்போதைக்கு இல்லை.
ஆ
இப்போ திரும்பி ஃபார்ம் உருவாக்கலான்ட்டு இப்போ ஸ்டார்டிங் ரெண்டு மாடு வாங்கியிருக்கேன்.
ஒரு பண்ணை உருவாக்கணுங்கிற எண்ணத்துல மாடு வாங்கிருக்கீங்க அப்படிதானே?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
என்ன ஒர்க் பண்றீங்கண்ணா?
நான் ஏசி மெக்கானிக் வேலை பார்த்துட்ருக்கேன், ஃபைனான்ஸ் பண்ணிகிட்டு.
ஓ ஏசி மெ ஓ ஏசி மெக்கானிக்கல் ஒர்க் பண்ணீங்க.
ஆமாம்
அதுக்கப்புறம் மாடு வளர்க்கணும் ஒரு இன்ட்ரெஸ்ட்ல மாடு வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே?
ஆமாம் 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 ஆமாம்.
சரி ஓகே. அருள் டைரி ஃபார்முக்கு எப்படி வந்தீங்கண்ணே?
நான் யூடியூப் சேனல் பார்த்து வந்தேன்.
யூடியூப் சேனல் பார்த்தா வந்தீங்க.
ஆமாம்,
சரி, வந்தோடனே இங்கே எத்தனை மாடு இருந்துச்சுண்ணே?
ஒரு முப்பது நாற்பது மாடு இருந்துச்சு.
முப்பது நாற்பது மாடு இருந்துச்சு.
அதில் வந்து ரெண்டு மாடு பிடிச்சிருந்துச்சி, ரெண்டு மாடு வாங்கியிருக்கேன்.
ரெண்டு மாடு வாங்கியிருக்கீங்க.
ஆமாம்,
ஓகே. அருள் டைரி ஃபார்ம் எப்படி என்ன நம்பிக்கையில வந்தீங்கண்ணே? நம்ம மாடு வாங்கிடலாம் அப்படிங்கிற நம்பிக்கை எப்படி இருந்துச்சு?
நான் ரொம்ப நாளாக ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன், ஃபாலோ பார்த்துட்ருக்கேன்.
ஓ ஃபாலோ பண்ணிட்டு இருக்கீங்க.
இது நல்லா பிடிச்சிருந்துச்சி, நியாயமாக கொடுக்குறாங்கன்னு சொல்லி கேள்விப்பட்டேன்.
சரி ஓகேண்ணே.
ரெண்டு மூணு பேர் விசாரித்தேன்.
ஓ ஆ
விசாரிச்சு யூடியூப் சேனல் பார்த்துட்டு இருந்தேன், கொஞ்சம் நியாயமாக இருந்துச்சு. அதான் வாங்கிட்டு போயிருக்கோம்.
ஓ விசாரிச்சிங்க. உங்க ஏரியால மாடு இங்கிருந்து வாங்கிட்டு போயிருக்காங்கண்ணே?
வாங்கிட்டு போயிருக்காங்க.
ஓ சரி ஓகே ஓகே.
கும்பகோணம் லைனில் வாங்கிட்டு போயிருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
பால் அவங்க சொன்ன பால் இருக்கு, அதனால அந்த நம்பிக்கையில அந்த வந்து மாடு வாங்கிட்டு போறீங்க.
ஏன் இருக்குது, வந்து வாங்கியிருக்கேன்.
சூப்பர் நேப்பியர்லாம் ரெடி பண்ணிட்டீங்களா இல்லையா?
இல்லைன்னா பில்லு இருக்குது நம்ம பக்கத்தில், மேய்ச்சலுக்கு எல்லாமே.
ஓ ஆ ஓ இது மேய்ச்சல் உள்ள மாடுனாலும் நம்ம தைரியம் வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே?
பாக்கி தீவனம்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கோம். வாங்கிட்டு போகிறோம். ஆமாம்,
சரி, ஒரு லிட்டர் பால் இந்த மாதிரி எவ்வளோ விசாரிச்சிங்களா? எப்படி?
ஐம்பது ரூபா போயிட்டுருக்குண்ணா.
ஐம்பது ரூபா போயிட்டு இருக்கு.
ஆமாம், பிரச்சனை இல்லை.
அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. மாடு வளர்க்க ஃபர்ஸ்ட் டைம் வளர்க்க போறீங்க, வெற்றி பெற்றுலாமா?
வெற்றி பெறணும், அதுக்காக தான் வாங்குகிறோம்.
அதான் வாங்க போறீங்க. பண்ண எத்தனை மாடு வைக்கலாம் நீங்க ஆசைப்பட்டு வாங்கி நினைக்கிறீங்க?
இப்போதைக்கு ரெண்டு மாடு வாங்கியிருக்கோண்ணா.
ம்
ஸ்டார்டிங்கில் ஒரு பத்து இருபது மாடு வச்சு கொண்டு போகலான்னு ஒரு பிளானிங் பண்ணியிருக்கோங்க.
ஒரு பிளான்ல இருக்கீங்க.
ஆமாம்.